வணக்கம். நெஞ்சு எரிச்சல். நெஞ்சு எரிச்சலிலிருந்து தப்பிக்க கொழுப்பு உணவுகளை தவிர்த்து மாவு பொருட்கள் மற்றும் புரதம் கலந்த உணவை உண்ணுங்கள். சாக்லேட், பெப்பர்மின்ட், காபி, மது, பச்சை வெங்காயம் இவையெல்லாம் சுருக்கு தசையை தளர வைக்கும் மற்றும் அமிலத்தை மேல் நோக்கி செலுத்தும். ஆகையால் இவைகளை குறைக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும். உங்கள் உணவு குழாய் பழச்சாறு, சூடான உணவு, வாசனை ஜாமான், மசாலா அடங்கிய உணவுகளுக்கு அதிக உணர்வு உள்ளதாக இருந்தால் அதை விட்டு ஒதுங்கியிருப்பது நல்லது. உங்களுக்கு எரிச்சல் உண்டாக்கும் உணவுகளை உண்டபின் நெஞ்செரிச்சல் வருமானால் உடனடியாக நீர் பருகுங்கள் அல்லது அமிலமல்லாத திரவம் பருகலாம். இதனால் பாதிப்பு உண்டாக்கும் பொருளை உணவு குழாயிலிருந்து கழுவி வெளியேற்றும். அதிகமான எடை இருந்தால் எடை குறைப்பு செய்ய வேண்டியது அவசியம். அதிகப்படியான எடை சுருக்கு தசையின் மீது அழுத்தத்தை உண்டாக்கும். நீங்கள் உட்காரும் போதும் நிற்கும் போதும் புவியீர்ப்பு சக்தி உணவு மேல் நோக்கி போவதை தடுக்கும். ஆனால் படுக்கும்போது இது செயல்படாமல் போகிறது. தூங்கும் பொழுது தலைப்பகுதியை 4 முதல் 8 அங்குலம் தூக்கி வைத்து தூங்குவது நெஞ்செரிச்சல் வராமல் தடுக்கும். படுக்கையே உயர்த்தி வைப்பது கூட நல்லது. நெஞ்செரிச்சல் வராமல் இருக்க படுக்கும்போது இடதுபுறமே சாய்ந்து படுக்க வேண்டும். ஏனென்றால் உணவு குழலுடன் இரைப்பையானது வலது பக்கமாக இணைகிறது. அதனால் வலது பக்கம் படுத்தால் உணவு குழல் இரைப்பையின் துளைக்கு கீழே காணப்படும். அதனால் அமிலம் இலகுவாக உணவு குழாயினுள் நுழையும். இடதுபுறம் சரிந்து படுப்பவர்களுக்கு நெஞ்செரிச்சல் குறைவாகவே காணப்படுகிறது. மது அருந்தும்போது எச்சரிக்கையாக இருங்கள். உணவு உண்டபின் உடனடியாக படுக்கப் போவதை தவிர்க்க வேண்டும். படுத்தால் நெஞ்செரிச்சல் இல்லாதவர்களுக்கு கூட அமிலம் மேல் நோக்கி போவதற்கு தூண்டும். உணவு உண்டபின் இரவில் ஓரிரு மணி நேரம் கழித்து படுக்கைக்கு போக வேண்டும். நன்றி.